ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உனக்கு அதிகமாக உதவி செய்யும் குணம் இருக்கிறது. அதனால்தான் கை நிறைய இருக்கும் பொழுதே மனம் நிறைய கொடுத்து உதவ வேண்டும் அம்மா. அப்பொழுதுதான் என்னிடம் இல்லாத போது அது பல மடங்காக என்னிடம் திரும்பி வரும் என்று நீ என்னிடமே வந்து சொல்வாய். தங்கமே, இதை நான் தான் உனக்கு சொல்ல வேண்டும். ஆனால் நீயே என்னிடம் வந்து சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் ஒரு மனிதருக்கு நீ உதவி செய்யும் பொழுது அந்த உதவி அந்த நேரத்தில் அந்த கஷ்டமான சூழ்நிலையில் வாழும் மனிதருக்கு மிகப்பெரிய உதவியாக தெரியும். ஏன், அவர்கள் உயிரை திருப்பிக் கொடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த தருணத்தை அவர்கள் உணர்வார்கள். உன்னை சாமிக்கு நிகராக பார்ப்பார்கள். அதுதான் உதவி. உதவி என்பது உண்மையில் சொல்லப்போனால் மிகப்பெரிய உயரமான இடத்திற்கு உன்னை கொண்டு செல்லும். எப்படி என்று கேட்கிறாயா? ஆம் தங்கமே, நீ உன்னிடமே பல விஷயங்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவாமல் இருந்தால் அது உன்னிடம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஏழை எளியவருக்கு உதவி செய்யும் பொழுது உன்னிடம் இருக்கும் பொருள் உனக்கு அருமை தெரியாமல் இருந்தாலும் அந்த பொருள் அவர்களிடம் சென்ற பொழுது அந்த பொருளின் அர்த்தமும் அந்த பொருளின் மகிமையும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் அந்த பொருளையும் தெய்வமாக பார்ப்பார்கள். அதை கொடுத்த உன்னை கடவுளாக பார்ப்பார்கள். கடவுளும் தெய்வமும் வேறு வேறு இல்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் உனக்கென்ற ஒரு இடம் அதிகமாக இருக்கும் அவர்களின் மனதில். ஏனென்றால் இரண்டும் ஒன்றுதான், தெய்வமும் கடவுளும் ஒன்றுதான். ஆனால் அந்த பொருளை அவர்கள் பயன்படுத்தும் பொழுதெல்லாம் உன்னை நினைத்து கொண்டே இருப்பார்கள். அந்த பொருளுக்கும் நன்றி சொல்வார்கள், அந்த பொருளை கொடுத்த உனக்கும் நன்றி சொல்வார்கள். இப்படி ஒருவர் என் வாழ்க்கையில் இதை கொடுக்கவில்லை என்றால் இது எனக்கு பயன்பட்டு இருக்காது, நானும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்திருப்பேன். அதனால் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உதவி செய்த அவர்களுக்கு கோயில் கட்டி கும்பிட முடிந்தால் கூட நான் செய்து விடுவேன். ஆனால் என்னிடமோ அதற்கு வசதி இல்லை, அதனால் தான் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று அவர்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்களிடம் நிச்சயமாக சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னிடமிருந்து பெரிய உதவியை வாங்கிய அவர்கள் அவர்களை விட கஷ்டப்படும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஏனென்றால் உன்னுடைய உதவி அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. அதே மாதிரி அவர் செய்யும் உதவியால் இன்னொருவரின் வாழ்க்கை மாறும் என்றால் அதை அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள். அதனால் உதவி செய்யுங்கள், நிச்சயமாக உங்களின் வாழ்க்கை உயரும். நீங்கள் உதவி செய்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்தவர்களிடமும் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய சொல்லி சொல்லுங்கள். உதவி செய்யும் பொழுது என்னதான் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவம் அழிந்துவிடும், அவர்களுக்கு புண்ணியங்கள் சேரும். அதனால்தான் தன்னால் இயன்றதை மற்றவர்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நான் சொல்வதைத்தான் என் பிள்ளை நீங்களும் பயன்படுத்தி வருகிறீர்கள். இப்படியே வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் நினைத்த யாவும் நடக்கும். உங்கள் கனவுகள் நிறைவேறும்.